ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மஞ்சள் கனகாம்பரம் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். Welcome to Vasantham விலாங்க. இந்த மஞ்சள் கனகாம்பரம் வளர்ப்பு முறை பற்றி, வளர்ப்பு முறை ரொம்ப ரொம்ப ஈஸியானதுங்க. ஏன்னா இது அந்த காலத்துலேருந்தே மஞ்சள் கனகாம்பரம் டிசம்பர்லாம் நம்ம சின்ன வயசில் நைன்ட்டீஸ்லாம் கிட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் ரொம்ப பிடிச்சமான விஷயங்கள். மஞ்சள் கனகாம்பரம் ஒரு ரோவும் ம மல்லிகை ஒரு ரோவும் வைப்பாங்கங்க. தலையில் வைக்கும் போது அது ரெண்டும் மஞ்சள் ரெட் கலர் கலந்து வைக்கும் போது அது ஒரு அழகு தாங்க நிஜமாவே. அப்போல்லாம் வந்து நான்லாம் வச்சுருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் அம்மாலாம் இதை வந்து பெரிய தோட்டத்தில் ஃபுல்லாகவே பயிரிட்டுருந்தாங்கங்க. அவ்வளோ நிறைய இருக்கும். வீட்டில் தேவையான பூக்களை நம்ம வீட்டிலேருந்து எடுத்துக்கலாம். மாதிரி அவ்வளோ பூக்கள் பூக்கும், பூத்து தள்ளுங்க இது. இது இப்போ நல்ல சீசன், தை மாதம் தொடங்கினோன்னா நம்மளுக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு அது பாட்டு பூ பூத்துட்டே இருக்குங்க. இது நான் இது மேலே இருக்கிற செடியில் எடுத்தேன். இது கீழே இருக்கிற செடிங்க. என்கிட்ட ஒரு நாலு செடி இருக்குது. கீழே இருக்கிற செடியில் இன்னும் பூ பறிக்கவே இல்லைங்க. அவ்வளோ பூக்களுங்க. நிஜமாவே இது ஈஸியாக வளர்க்கலாங்க. ஈஸியாக வளர்க்கலான்னா நம்ம விதைகள் மூலமாக ஆகும். ஆனால் இதில் கொஞ்சம் விதைகள் வர்றது இல்லைங்க நிறைய. ஏன்னா இது கொஞ்சம் ஹைப்ரிட் மாதிரி இருக்குதுங்க, ரெண்டும் கலந்த மாதிரி இருக்குது. இது கொஞ்சம் திக்காகவும் இருக்கும். கலர் பார்த்திங்கன்னா எல்லோயிஷ் ரெட்டு மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரி கலராக இருக்கும். எங்கள் எங்கள் அம்மா வீட்டிலேருந்து ஒரு எல்லோ கலருங்க. ஆனால் அது கொஞ்சம் வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். அந்த பூக்கள் வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். இது கொஞ்சம் நல்லாவே திக்காகவே இருக்குதுங்க. இது இது வந்து மஞ்சள் கனகாம்பரமும் டில்லி கனகாம்பரமும் கலந்தா மாதிரி ஒரு ஐட்டம் மாதிரி இருக்குது. இது இது வந்து எங்கள் எதிர் வீட்டிலேருந்து தான் நான் வாங்கினேன். காம்பவுண்ட் வால் ஹைட் வருங்க இந்த மஞ்சள் கனகாம்பரம். ஏன்னா அவங்க வீட்டில் இருக்குது. காம்பவுண்ட் வால்னால் காம்பவுண்ட் வால் அவங்க சாதாரண காம்பவுண்ட் வால் நல்லாவே ஹைட்டாக போட்டிருப்பாங்க. அதை தாண்டுங்க. அது அப்படியே நல்லா காடு மாதிரி வரும். நல்லாவே பூ பூக்குங்க. இப்போ பாருங்கள், நம்ம மாடி தோட்டத்தில் எவ்வளோ பூக்கள் அறுவடை பண்ணியிருக்கிறோம் பாருங்கள். இது வந்து ஈஸி தாங்க. அதனால் நீங்கள் யார் வீட்டுனா போனால் சின்ன கட்டிங்ஸ் மூலிமா வளர்க்கலாம். அது மாதிரி சின்ன ஈஸியாக வந்து ஒரு கோணிப்பையில் தான் வச்சுருக்கேன் பாருங்கள். கீழே வச்சது ஒரு கோணிப்பையில் மல்லியும் கனகாம்பரமும் சேர்ந்து வச்சுருக்கேங்க. ஈஸியாக வளர்க்கலாம். ஏன்னா கோணிப்பையில் வந்து நல்லாவே வரும். அதனால் கடைசியாக வந்து கோணிப்பையில் மண் மாற்றும் போது கோணியில் எடுத்து வச்சிட்டேன் பாருங்கள். செம்மையாக பூக்குங்க. வெறும் காய்கறி கழுவுன தண்ணி ஊற்றுங்க, வேறு எதுவுமே தேவையில்ல. மண் கலவையும் நல்லா போட்டிங்கனாவே நம்மளுக்கு அடிக்கடி நம்ம இந்த கா காய்கறி கழுவுன தண்ணி கு கொடுத்தாவே போதுங்க. காய்கறி, பருப்பு, அரிசி எல்லாமே கலந்த ஒரு தண்ணி வச்சுருப்போம் பார்த்திங்களா, அதை கொடுங்க. அந்த ஜனவரி மாதத்துலேருந்து பூக்கும்போது நம்மளுக்கு ஆறு மாதம் பூக்கள் கொடுக்கும். ஈஸி மெயின்டைன். இதில் வந்து கதம்பம், மல்லிகைப்பூ, கதம்பம், கதம்பமாக மல்லி, இது கதிர்பச்சை, அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் கலந்து கட்டும்போது கதம்பமாக சூப்பராக இருக்குங்க. நல்லாவே தாங்கி வளரக்கூடிய, வெயில் நல்லா தாங்கி வளரும். கண்டிப்பாக நம்ம மாடி தோட்டம் வச்சுக்கணும்னா இந்த மஞ்சள் கனகாம்பரம் மாடியில் கண்டிப்பாக வைங்க. ஏன்னா இது வந்து பாலினேஷனுக்கு நல்லா யூஸ். தேனீக்களை நிறைய வர வைக்குங்க. இதில் தேனும் இருக்கும் நிறைய, அதனால் தேனீக்கள் நிறைய வரும். அப்போ வந்து மகரந்த சேர்க்கை நல்லா நடைபெறுங்க. நம்ம தோட்டத்தில் எல்லா காய்கறிகள் பூக்கள் நல்லா எல்லாமே காயாகிறதுக்கு நல்லா யூஸ் ஆகும். நாலு செடியிலேருந்து எவ்வளோ பூக்கள் பாருங்கள், ஒரு கிண்ணம் பூக்கள் பூத்துருக்குது. இது ரொம்ப அழகாக இருந்தது. நான் பூ கட்டினேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக பூக்கள் இரு இருந்தது பாருங்கள். நான் ரெண்டு ரெண்டாக தான் வச்சு கட்டுவேன், அதனால் அடர்த்தியாக இருந்தது பாருங்கள். நல்லா அரை முழம் கிட்டக்க வந்து இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends, thank you.